நீதிமன்றத்துக்குள் நடந்த படுகொலை, வெளிநாட்டிலிருந்து வந்த உத்தரவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் இடம்பெற்ற பாரிய பண மோசடி. நெடுந்தீவில் ஆறு இந்திய மீனவர்கள் கைது. தேசிய பாதுகாப்பு குறித்து பாடம் நடத்துவதாக கூறியோருக்கு என்ன நடந்தது? விமல் வீரவன்ச. ஐஎம்எஃப் நிபந்தனைகளின் தொடர்ச்சி ரணிலின் கட்டளையா? சபையில் ஜனாதிபதியிடம் கேள்வி. கிளிநொச்சியில் ஏற்பட்ட பயிர் அழிவு, மாவட்ட அரசு அதிபர் நடவடிக்கை. யாழில் விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம், அமைச்சரின் அறிவிப்பு. மன்னார் கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நான்கு இந்திய மீனவர்கள் கைது. சர்வதேச போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட இருவர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர்.
தொடர்பான விரிவான செய்திகள். பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ மீதான துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலை வெளிநாட்டிலிருந்து திட்டமிடப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த கொலையை தற்போது வெளிநாட்டில் வசிக்கும் குற்ற கும்பலைச் சேர்ந்த கெகல் பத்தர பத்மே, பட்டுவத்தே சாமர மற்றும் யூட் பிரியந்த ஆகியோர் செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது துபாய் மற்றும் பிரான்சில் மறைந்து வாழ்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் பூசா சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவை பாதுகாக்க பன்னிரண்டு சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் சிறப்பு படை அதிகாரிகள் நேற்றைய தினம் கடமையில் இருந்துள்ளனர். தீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருந்த போதிலும் பாதுகாப்பு குறைபாடு காரணமாக நீதிமன்ற வளாகத்தில் இதுபோன்ற துப்பாக்கிச்சூடு நடந்ததா என ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்கவிடம் பல தரப்பினர் கேள்வி எழுப்பினர். நீதிமன்றத்துக்குள் நுழையும் அனைத்து நபர்களும் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் எனவும், ஆனால் நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் சோதனைக்குட்படுத்தப்பட மாட்டார்கள் என கூறப்பட்டது. இந்த குறைபாட்டை பயன்படுத்தி கொண்டு கொலையாளிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு முன்னாயத்த கலந்துரையாடல் நேற்று திருக்கேதீஸ்வர ஆலய சம்பந்தர் மண்டபத்தில் இடம்பெற்றது.
மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் திருக்கேதீஸ்வர ஆலய திருப்பணி சபையின் தலைவர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டார். மேலும் பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரசு தனியார் போக்குவரத்து சங்க பிரதிநிதிகள், போலீசார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி இடம்பெறவுள்ள மகா சிவராத்திரி விழாவுக்கான முன்னாயுத்த நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாளில் ஸ்மார்ட் யூத் கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சிக்காக தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் முன்னாள் தலைவரால் கையொப்பமிடப்பட்ட சுமார் நூற்று எண்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான காசோலைகள் விநியோகிக்கப்பட்டதாக பொது நிறுவனங்கள் தொடர்பான நாடாளுமன்ற குழுவான கோப் தகவல் வெளியிட்டுள்ளது.
இயக்குநர்கள் குழுவின் ஒப்புதல் இல்லாமல் அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த காசோலைகளில் முன்னாள் தலைவர் கையொப்பமிட்டதாக தெரிய வந்துள்ளது. குழுவின் விசாரணையின்படி ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாளில் திரைசேரிக்கு கிடைத்த சுமார் நூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள காசோலைகள் இதன்போது விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் தலைமை கணக்கியல் அதிகாரியாக குறித்த சந்தர்ப்பத்தில் கடமையில் இருந்தவர் தமது சாட்சியத்தின் போது முன்னாள் தலைவரின் பரிந்துரையின் பேரில் பணம் செலுத்த வேண்டிய கட்டாயம் தமக்கு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதற்கு இணங்க தவறினால் இடமாற்றத்துக்கு உள்ளாக்கப்படக்கூடும் என்ற அச்சத்தில் இந்த காசோலை மோசடி இடம்பெற்றதாக குறித்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கோப் குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாந்த சமரவீர இது மிகவும் உணர்திறன் வாய்ந்த பிரச்சினை என சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் முன்னாள் தலைவரை கோப் குழுவுக்கு அழைப்பதற்கும் விவாதங்களுக்காக குழுவை திரும்ப அழைப்பதற்கும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஆறு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை கடற்படையினர் இரண்டு படகையும் அதிலிருந்து ஆறு மீனவர்களையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மயிலிட்டிக்கு அழைத்து வந்து விசாரணைக்கு பின்னர் கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பாடம் நடத்துவதாக கூறியவர்களுக்கு இன்று என்ன நடந்தது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார்.
நேற்றைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாகவும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் ஏனையவர்களுக்கு தங்களால் பாடம் நடத்த முடியும் என தேர்தல் காலத்தில் மார்த்தட்டி கொண்டவர்களுக்கு என்ன நடந்தது என கேள்வி எழுப்பினார். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை செய்யும் இடத்தில் இதுவரை இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்றுக்கொண்ட நிபந்தனைகள் எதனையும் அரசாங்கம் திருத்தம் செய்யவில்லை. பயமா அல்லது தெரியாதா அல்லது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கட்டளையா என்பது தெரியவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். அரசாங்கம் சிறந்த முறையில் செயற்படும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். இருப்பினும் இந்த அரசாங்கமும் கடந்த காலங்களைப் போன்றே செயற்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் அனைத்து பரிந்துரைகளும் சிறந்தது என நாங்கள் குறிப்பிடவில்லை. நாட்டை பொருளாதார ரீதியில் முன்னேற்றமடைய செய்யும் தேவை நாணய நிதியத்துக்கு கிடையாது. நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுடன் முன்னேற்றமடைந்த நாடுகளும் உள்ளன, வீழ்ச்சியடைந்த நாடுகளும் உள்ளன. ஆகவே நாணய நிதியத்தின் வழிகாட்டலுடன் எமக்கான பொருளாதார திட்டங்களை நாமே வகுத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் மக்களுக்கானது என குறிப்பிடப்படுகிறது. உண்மையில் இதனை மக்களை ஏமாற்றும் வரவு செலவு திட்டம் என்றே குறிப்பிட வேண்டும். மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள். மக்களிடம் உண்மையை குறிப்பிடுங்கள். அரசு சேவையாளர்களின் சம்பள அதிகரிப்பு முன்னூற்று நாற்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.
பதினையாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் ஐயாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவே கிடைக்கப்பெறும். அரசு சேவையில் சுமார் பதினான்கு லட்சம் உத்தியோகத்தர்கள் உள்ளார்கள். அவர்களில் ஐம்பத்தோரு சதவீதமானோர் கீழ்நிலை உத்தியோகத்தர்கள் ஆவார். மறுபுறம் தனியார் துறையில் அறுபது லட்சம் பேர் உள்ளார்கள். இவர்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் நடைமுறைக்கு சாத்தியமான திட்டங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. மேலும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு எவ்வித தீர்வும் முன்வைக்கப்படவில்லை. அரிசி மற்றும் தேங்காய் மாஃபியாக்களை தோற்கடிப்பதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் இயற்கை அனர்த்தத்தினால் ஏற்பட்ட பயிர் அழிவு தொடர்பில் உரிய மதிப்பீடு செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசு அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
மாவட்ட விவசாய குழு கூட்டத்தின் பின்னர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இயற்கை அனர்த்தத்தினால் ஏற்பட்ட பயிர் அழிவு தொடர்பில் விவசாய திணைக்களம் மற்றும் விவசாய காப்புறுதி சபை உத்தியோகத்தர்களின் கருத்தும் பெறப்பட்டது. இதற்கமைய கடந்த பெரும்போகத்தில் எதிர்பார்க்கப்பட்ட விளைச்சல் மற்றும் கிடைக்கப்பெற்ற விளைச்சல் தொடர்பில் தரவுகளை அறிய தருவதாக விவசாய திணைக்களம் உறுதியளித்தது என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் நீதியமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி தெரிவித்துள்ளார்.
இலங்கை வரலாற்றில் நீதிமன்றத்தில் நீதிபதியின் முன்னிலையில் சந்தேக நபர் ஒருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளமை இதுவே முதல் தடவை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நாள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் மக்களுக்கான வரவு செலவு திட்டம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் நடைமுறையில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு எதுவும் குறிப்பிடப்படவில்லை. தேர்தல் காலத்தில் மக்களை ஏமாற்றியதைப் போன்று வரவு செலவு திட்டத்திலும் மக்களை தேசிய மக்கள் சக்தி ஏமாற்றியுள்ளது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு தற்போது மலினப்படுத்தப்பட்டுள்ளது. பட்டப்பகலில் நடுவீதியில் மனித படுகொலைகள் இடம்பெறுகிறது. இலங்கையில் முதன்முறையாக நீதிமன்றத்துக்குள் நீதிபதி முன்னிலையில் குற்றவாளி கூண்டில் உள்ள சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நீதியமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் கடந்த காலங்களை பற்றியும் தேசிய பாதுகாப்பு பற்றியும் மார்த்தட்டி பேசுவார்கள். தற்போது நிலைமை எவ்வாறு உள்ளது? இவ்விருவரும் பதவி விலக வேண்டும். தேசிய பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் வாய்ச்சொல் வீரர்களாகவே உள்ளார்கள். எந்த பிரச்சினைகளுக்கும் இவர்களால் தீர்வு முன்வைக்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சியில் போராட்டம் ஆரம்பித்து இன்று எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்து ஒன்பதாவது ஆண்டு தொடர்கின்ற நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து கிளிநொச்சி மீனாட்சியம்மன் ஆலய முன்றல் நோக்கி தீச்சட்டி ஏந்தியவாறு பேரணியாக போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கலந்து கொண்டனர்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை எம்மிடம் ஒப்படைங்கள் என கோரியும் அல்லாது அவர்கள் எங்கே என சிங்கள பேரினவாத அரசிடம் பலமுறை கேட்டும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே நாம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரி ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட தொடர் போராட்டமானது வடக்கு கிழக்கென விரிவுபடுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எட்டு வருடமாக, அதாவது இன்றுடன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாட்களை கடந்து தொடர்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலில் போர் மகன் மௌனிக்கப்பட்ட பதினாறு ஆண்டுகள் ஆகின்றன. இன்றும் இனப்படுகொலை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இலங்கையில் ஜனாதிபதிகளும் ஆட்சியாளர்களும் மாறினாலும் தொடர்ந்தும் இனப்படுகொலைக்கான நீதி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி நேரடியாக படையினர்களிடம் சாட்சியங்களுடனும் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்பான நீதி வரை இன்று வரை கிடைக்கவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினராகிய நாம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் உள்நாட்டில் பல போராட்டங்களை நடத்தினோம். இலங்கை அரசின் நீதித்துறையில் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு காரணத்தினால் நாம் சர்வதேச நீதி விசாரணையை வேண்டும் நீதி விசாரணையை வேண்டும் என பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றோம். சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளுக்கு மகஜர்களையும் அனுப்பினோம். நேரடியாக ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவிலும் சென்று ஆவணங்களை ஆதாரத்துடன் கையளித்தோம். ஆனால் இதுவரை எமக்கான நீதி கிடைக்கவில்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் பதினஞ்சு ஆட்சியில் இருந்த நல்லாட்சி காலம் என சொல்லப்படும் ஜனாதிபதி மைத்ரிபாலா சிறிசேனா பத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வரையிலான சகல அரசாங்கங்களும் எம்மை ஏமாற்றியுள்ளன. எமது மக்கள் தேசிய மக்கள் சக்தி மூலம் தற்போது புதிய ஜனாதிபதியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் பதவியேற்ற அனுரகுமாரா திசாநாயக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நூற்றி ஐம்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்து மூன்று மாதங்கள் கடந்த நிலையிலும் எந்த ஒரு நல்லெண்ண நல்லெண்ணத்தும் அவர்களின் செயலில் தென்படவில்லை. மாறாக புலனாய்வாளர்களை ஏவிவிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் தாய்மாரை கண்காணிப்பதுடன் அவர்களை சுதந்திரமாக தமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கேட்டும் நடத்தும் கவனஈர்ப்பு போராட்டங்களில் கலந்து கொள்ள விடாமல் நீதிமன்ற தடை உத்தரவுகளை கொடுத்து ஜனநாயக வழி போராட்டத்தை அடக்கி ஒடுக்கி தடுக்கும் அடவாணி அடவாடி செயல்களை தொடர்ந்த வண்ணம் உள்ளனர். ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை. ஜனாதிபதியின் பெயர்கள் மாறியுள்ளன, செயல்கள் மாறவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய பெற்றோர்கள் இதுவரை முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தமது உறவுகளின் உண்மை நிலைமை அறியாது வேதனையுடன் உயிரிழந்த பரிதாபங்கள் வடக்கில் நடந்துள்ளன. எங்கள் வேதனைகளையும் வலிகளையும் உண்மைகளையும் இலங்கை அரசு புரியவில்லை. அதேபோல் சர்வதேசமும் புரியவில்லை.
முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் உபதலைவர். இரண்டு பிள்ளைகள் வலிந்து காணாமலாக்கப்பட்டு தொலைத்து வீதி வீதியாக தேடிக்கொண்டிருக்கின்றோம். இலங்கையிலே தேடினோம், இலங்கை ஜனாதிபதியிடம் தேடினோம், நமது உறவுகளை சர்வதேசத்திடம் தேடினோம், சர்வதேச நிறுவனங்களிடம் தேடினோம். எதற்கும் பதில் கிடைக்கவில்லை. எட்டு ஆண்டுகளாக இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே எங்களை நூற்றுக்கும் மேற்பட்ட எங்களோடு இணைந்து போராடுவதை இழந்திருக்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் இரண்டு விடயங்களை மட்டும் கோர விரும்புகின்றோம். சிங்கள மக்கள், இலங்கையிலே வாழ்கின்ற பெரும்பான்மை சிங்கள மக்கள் ஒரு மாற்றத்தை வேண்டி ஒரு புதிய கொள்கையுடைய சிந்தனையுடைய ஒரு அரசாங்கத்தை நிறுவியிருக்கின்றார்கள். அவர் அந்த சிங்கள மக்களிடம் நாங்கள் பணிந்து கேட்கின்றோம், எங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய இராணுவத்தினால், உங்களுடைய அரசு யந்திரங்களினால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் துளை
யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியல்வு திணைக்களத்தின் அலுவலகம் விரைவில் திறக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
புதிய பணிமனையை திறப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் இன்று முதல் இருபத்தி நான்கு மணி நேரம் இடம்பெறும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்காக கொழும்பு கோட்டை பத்திரமுல்லை வரை இலங்கை போக்குவரத்து சபை இரவு நேர பேருந்து சேவையும் நடாத்தப்படுகிறது. இதன்போது கடவுச்சீட்டுக்கான அவசர தேவை கொண்டவர்கள் மாத்திரம் பணிமனைக்கு வருகை தந்து பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் தற்போது போதுமான கடவுச்சீட்டுகள் கையிருப்பில் உள்ளமையினால் வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படாது என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
தினக்குரல் பத்திரிகை ஸ்தாபகரும் நொதர்ன் சென்ட்ரல் வைத்தியசாலையின் ஸ்தாபகரும் தலைவருமான எஸ் பி சாமி நேற்று மாலை தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் காலமானார்.
சமூக சேவகரான செல்லையா பொன்னுசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் முதலாம் திகதி தீபகம் வேலணை மண்ணில் பிறந்தார். நீண்ட காலம் கொழும்பில் வசித்த அவர் அத்தியாவசிய பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி சங்கத்தின் தலைவராகவும் கொழும்பு புறக்கோட்டை வர்த்தக சங்கத்தின் தலைவராகவும் பதவி வகித்தார். யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு சென்ட்ரல் நேசிங் ஹோம் தனியார் வைத்தியசாலையை ஸ்தாபித்து பின்னர் அதனை நொதர்ன் சென்ட்ரல் வைத்தியசாலையாக தரமுயர்த்தி அதன் ஸ்தாபகரும் தலைவருமாக இறுதி வரை இருந்தார். தமிழின பற்று கொண்ட செல்லையா பொன்னுசாமி தமிழ் மக்கள் மீது இழைக்கப்பட்ட கொடூரங்களை நேரில் அனுபவித்த அனுபவமும் நீதி மறைக்கப்பட்ட வலியும் அறிந்து அச்சுத்துறை சார்ந்து நீண்ட காலம் தனக்கிருந்த அனுபவங்களை திரட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழாம் ஆண்டில் தமிழ் மக்களின் குரலாக தினக்குரல் பத்திரிகை ஸ்தாபித்து தமிழ் பத்திரிகை வரலாற்றில் முத்திரை பதித்தார். கொழும்பில் வெளிவந்த தினக்குரல் பத்திரிகையினை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் துயரங்களை வெளிக்கொண்டு வரும் முகமாக யாழ் தினக்குரல் பத்திரிகையை வடக்கில் ஸ்தாபித்து தமிழ் ஊடக பரப்பில் தவிர்க்க முடியாத சக்தியாக விளங்கினார். இறுதி யுத்தத்தின் கொடுமைகளை அனுபவித்து யாழ்ப்பாணம் வந்த மக்களை அரவணைத்த சமய சமூக அமைப்புகளின் செயற்பாட்டில் எஸ் பி சாமி முக்கிய வகிபாகத்தை வகித்தார். போருக்கு பின்னர் மீள்குடியேறிய மக்களின் பிரச்சினைகளை பத்திரிகை ஊடாக வெளிப்படுத்துவதில் அவா கொண்டிருந்த அவர் யுத்த நிறைவுக்கு பின்னர் தினக்குரல் பத்திரிகை ஊடாக கருணைப்பாலம் அமைப்பின் ஊடாக வன்னியில் போரால் பாதித்த மக்களின் வாழ்வாதாரத்துக்கு கை கொடுத்தார். இதற்கப்பால் திரைப்படத்துறையில் முன்னோடியாக விளங்கிய எஸ் பி சாமி அவர்களின் தயாரிப்பில் மூன்று சிங்கள திரைப்படங்கள் வெளியாகி பிரபலமடைந்திருந்தன.
மன்னார் கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நான்கு இந்திய மீனவர்கள் ஒரு படகுடன் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து இன்று கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வடமத்திய மாகாண கடற்படையினரின் கூட்டு நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மீனவர்கள் தமிழ்நாடு மாநிலம் ராமேஸ்வரம் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என கடற்படையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நான்கு இந்திய மீனவர்களும் விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர்.
இலங்கையில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு இந்தியாவிற்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியிருந்த இரண்டு சந்தேக நபர்கள் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்டு இன்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கொலை, துப்பாக்கிச்சூடு மற்றும் பண மோசடி உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் சர்வதேச போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த இருவரே இவ்வாறு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடைய ரத்நாயக்க வீரகோன் அரோசன மதுசங்க என்பவரும் மொரட்டுவை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதுடைய எரங்க புஷ்பகுமார கெட்டியாராட்சி என்பவருமே இவ்வாறு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். சந்தேக நபர்கள் இருவரும் இந்தியாவின் சென்னை நகரத்திலிருந்து இன்றைய தினம் அதிகாலை ஒன்று நாற்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். இதனை அடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் மாத்தளை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.